அனைவருக்கும் வணக்கம். அகத்தாய்வு தினம் எட்டு இன்னைக்கு மாயை திரைய எப்படி நம்ம கண்காணிச்சு விளக்குறது அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். வாழ்க்கையோட அடிப்படை தேவைகள் எப்படி இன்னைக்கு பெரிய மாயையா விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படிங்கிறத நேத்தி பார்த்தோம். இன்னும் வாழ்க்கையில வேற என்னென்னலாம் மாயை இருக்கு அப்படின்னு நம்ம லிஸ்ட் போடவே முடியாது, எல்லாமே மாயை தான். இருந்தாலும் நம்மளை இறுக்கமாக பிடிச்சி வச்சிருக்க சில வலிமை மிகுந்த மாயையெல்லாம் எதுனா, சக மனிதர்கள் மேல நம்ம வைக்கக்கூடிய பற்று. ஒருத்தவங்க மேல நமக்கு அன்பு மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அவங்கள விட்டு நம்ம பிரியணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அது நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காது. அன்போட சேர்ந்து பாசம், பற்று, அட்டாச்மெண்ட் இருக்கும்போது அவங்க இல்லாத தருணத்துல நம்ம அவங்கள இழந்துட்ட மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அது மாயை செய்யக்கூடிய வேலை. காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படின்னு நம்ம பல வருடங்களுக்கு வருத்தப்படுறதோ, உறவினர்களோ நண்பர்களோ வெகு தூரத்துல நம்மளை விட்டு இருக்கும் போது அவங்க நம்ம பக்கத்துல இல்லையே அப்படின்னு நம்ம வருத்தப்படுறது. இறப்பு, நம்ம நெருங்கியவரோட இறப்பு பெரும் அளவுல நம்மள பாதிக்கலாம். இறப்பு நமக்கு ஒரு வலியை கொடுக்குது தானே, அது நிஜம் தானே, அது எப்படி மாயை ஆகலாம் அப்படின்னா, நம்மளோட ஆன்மாவுக்கு உறவு அப்படிங்கிறது இறைவன் கூட மட்டும்தான். ஆன்மா சிறைப்பட்ட நிலையில இருக்கு அப்படின்னா அது இறைவனிடமிருந்து பிரிஞ்சு இருக்கிற அந்த நிலை மட்டும்தான் ஆன்மாக்கு சிறை. வேறு எந்த பந்தங்களும் எந்த உறவுகளும் எந்த பொருட்களையும் இழந்ததாகவோ பிரிஞ்சதாகவோ ஆன்மாக்கு கிடையாது. அதனால இறைவனை தவிர வேறு யார் கிட்ட இருந்தும் நான் பிரிஞ்சு இருக்கேன் அப்படின்ட்டு நமக்குள்ள ஒரு இழப்பு, ஒரு சோகம், ஒரு துக்கம் இருக்கு அப்படின்னா அது நம்மளோட ஆன்மாவை மறைக்கக்கூடிய திரைகள் அல்லது அகங்காரத்தோட ராஜ்யத்துக்கு கீழே வருதுன்னு அர்த்தம். இது சொல்றது ஈஸி, கேட்கறது ஈஸி. நான் நிஜ வாழ்க்கையில நம்ம ஒருத்தவங்களை இழந்துட்டோம் அப்படின்னா பிறப்பும் இறப்பும் ஒரு மாயை அப்படின்னு எப்படி எடுத்துக்கிறது? வெகு காலமாக நம்ம இதை பத்தின ஒரு அகத்தாய்வு நமக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது, வாழும் போதே நம்ம சுத்தி இருக்கவங்க மேல பற்று இல்லாம எப்படி வாழறது அப்படிங்கிறத நம்மால கத்துக்க முடியும். நம்மளோட சிந்தனைகள் தான் ஒரு முக்கிய காரணம் நம்மளை இந்த பற்றுங்கிற வலைக்குள்ளேயே வச்சுக்கிறது. உதாரணத்துக்கு கடந்த காலத்துல இவங்க நம்ம கூட இருந்தப்ப நம்ம இந்த மாதிரியெல்லாம் பேசினோமே, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோமே அப்படின்ற அந்த நினைவுகளை நம்ம மறுபடியும் மறுபடியும் நினைவுபடுத்தி பார்க்கும்போது இந்த மாயைக்கு இன்னும் அழுத்தம் தான் கொடுக்கப்படுது. அதனால கடந்த கால இந்த மாதிரி சோகமான நினைவுகளுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இல்லை போக போற அந்த தருணத்திலேயே நம்ம இந்த மாயையை கையும் களவுமா பிடிச்சிட்டோம்னா மேலும் இதுக்கு அழுத்தம் கொடுக்காம நம்ம நம்மளை தற்காத்துக்கலாம். அடுத்த மிகப்பெரிய மாயை தீய பழக்க வழக்கங்கள். மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, ஆபாச படங்கள். பகவத்கீதை சீரீஸை நம்ம பார்த்துருப்போம். காமக்ரோத மோகலோப மதமாச்சரியம்ல காமத்தின் அடிப்படையில ஐம்புலன்களால நமக்கு தூண்டப்படக்கூடிய தேவையற்ற உணர்வுகள் தற்காலிகமாக நம்மளோட வாழ்க்கை போராட்டங்கள்ல இருந்து நமக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு திசை திருப்பி இன்பம் அப்படிங்கிற ஒரு மாயையை அழிக்கக்கூடியது இதெல்லாம். ஆனால் நாளடைவில் இந்த சிற்றின்பங்கள் எல்லாமே பெரு துன்பமாக மாறிடுது. எவ்வளவு பெரிய ஆழமான அடிக்ஷனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட மாய வலையாக இருந்தாலும் நம்மளால் வெளியில் வர முடியும். அதனால் இதுக்குள்ளே நான் விழுந்துட்டேன், இதை விட்டு என்னால் வெளியில் வர முடியல, வரவே முடியாது அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக நம்ம நினைக்கவே கூடாது. வாரணம் ஆயிரம் படம் எங்கள் ஞாபகத்துக்கு வருது. இந்த படத்தோட இறுதியில் ரொம்ப ஆழமான ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பாங்க. முதல்ல தீவிர பற்று, அதுக்கப்புறம் அதோட இழப்பு, அதை தொடர்ந்து அடிக்ஷன், அதுக்கப்புறமா உறுதி, டிட்டர்மினேஷன், அதுலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா மனம் செம்மையானதுக்கு அப்புறமா எது நடந்தாலும் நம்ம பயணத்தை நிறுத்தாம போயிட்டே இருக்கணும். Keep moving on. இது மனித மனதிற்கான ஒரு ஆறுதல் மட்டும்தான். ஆனால் நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் நாச்சியார் எழுதின வாரணம் ஆயிரம் மனித உறவுகளெல்லாம் தாண்டி கடவுளுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விளக்கியிருப்பாங்க. மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழ்கில்லேன் கண்டாய் மன்மதனே. அதாவது கண்ணனை தவிர வேறு யாராவது ஒரு மனிதரை மணக்கணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டால் என்னோட உயிரை நான் மாய்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளோ அழகான ஒரு நிலையா இருக்க முடியும். நம்ம தினசரி வாழ்க்கையிலையும் கூட நம்ம சுத்தி இருக்கவங்க மேல ஒரு பற்றோட நம்ம ஒரு செயலை செய்யறோமா, அவங்களால நமக்கு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா? நம்ம பிள்ளைகளுக்கோ பெற்றோருக்கோ கணவன் மனைவிக்கோ ஏதாவது ஆயிடுமோ, இந்த பிள்ளைகள் தவறான பாதையில போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் பேக்ரவுண்ட்ல இருந்து நம்மளை ஆட்டி படைச்சுக்கிட்டே இருக்கும். பொதுவா கத்தி பேசி நம்ம பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு பயம் மறைஞ்சிருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்மளோட அகத்தாய்வப்போ எதுக்காக இன்னைக்கு பசங்களை கத்தி பேசணும், அந்த சமயத்துல நமக்குள்ள எந்த மாதிரியான உணர்ச்சி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இது ஆழமா சிந்திக்க சிந்திக்க நம்மளை பத்தியே நமக்கு நிறைய உண்மைகள் புரிய வரும். ஒரு நல்ல பயிற்சி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம இறைவன் கிட்ட வேண்டிக்கும் போது, ப்ரேயர் பண்ணும் போது, பொதுவா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். அவங்க பாதுகாப்பா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். அதோட சேர்த்து அவங்க எல்லாரையுமே நான் உன்கிட்ட சமர்ப்பிக்கிறேன் கடவுளே அப்படின்னு நம்ம மனசார நமக்கு வேண்டியவங்க எல்லாரையுமே, இல்ல நமக்கு பற்று இருக்கக்கூடிய ஒரு பொருளா கூட இருக்கலாம், நீ பாத்துக்கோ, நீ பாத்துப்ப, நீ பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு பயிற்சி நம்ம பண்ணிக்கிட்டே வரும்போது நாளடைவில் இந்த உண்மை நமக்கு உணர்வாக நமக்கு உள்ளேயும் வளரும். எப்படி நம்மளோட எல்லா இயக்கத்தையும் இந்த இயற்கை தான் பண்ணுதோ அதே மாதிரி நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையும் இந்த இயற்கை தான் வழி நடத்திக்கிட்டு இருக்கு. சிந்திக்கலாம் இதை பத்தி. இன்னைக்கு முதல் நாள்ல இருந்து இது வரைக்கும் நம்ம பார்த்த முக்கியமான அகத்தாய்வு கேள்விகளும் பயிற்சிகளையும் பத்தி நாளைக்கு ஒரு தொகுப்பா பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.